Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எவரையும் பலப்படுத்துகிற கர்த்தர் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெபிக்க முடியாதவர்களை அவர் பலப்படுத்துகிறார், சோர்ந்து போனவர்களை அவர் பலப்படுத்துகிறார், தள்ளாடுகிறவர்களை அவர் பலப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலுமாய் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறாரு, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்காக நீர் மறு உத்தரவு அருளுகிறீர், அது மாத்திரமல்ல என் ஆத்துமாவிலே நீர் பலன் கொடுத்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறது நம்மளால் பார்க்க முடியும். தாவீதுடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, வேதத்துல யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுறோமோ அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்து நம்ம பலம் இல்லாமல் இருக்கிற நேரத்துல நமக்கு பலத்தை கொடுத்து தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நடக்க நம்மளை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏசாயா 41:10 கூட வாசித்தனா, நான் உன்னோட கூட இருந்து உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வேதத்துல சிம்சோனை குறித்து நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேலை பெலிஸ்தர் கையிலிருந்து ரட்சிக்கும்படியாய் தெரிந்து கொண்டதான ஒரு வேத பாத்திரம் தான் சிம்சோன். அப்படிப்பட்ட சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துல எல்லாமே இழந்து அவர் இறக்கப்படும் போது அவர் கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கிறதான ஒரு விண்ணப்பத்தை நம்மளால பார்க்க முடியும். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல சிம்சோன் இப்படியே தேவன் நோக்கி ஜெபிக்கிறார். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்கு ஒரே தீர்வாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி. அவர் அந்த கடைசி நேரத்துல எல்லாரோட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, எல்லாரும் பலத்தை இழந்து நிற்கிற அந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கப்படும் போது 29ஆம் வசனம் சொல்லுகிறது, சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் ஒன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதிலிருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. வேதம் சொல்லுகிறது, அந்த கடைசி நேரத்துல இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடப்படும் போது கர்த்தருடைய பலன் சிம்சோனுக்குள்ள வருகிறது.
வரப்படும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் இருக்கும்போது அழிக்கிறவரை காட்டிலும் அவர் மரணம் அடையும் போது அவரால் அழிக்கப்பட்ட பெலிஸ்தர்கள் அதிகம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நாமுமாய் கூட அவரை நோக்கி கூப்பிடப்படும் போது அவர் மறு உத்தரவு அருளுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு பலத்தை கொடுத்து நம்மை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில மாத்திரம் அல்ல, சிம்சனுடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, நமக்கும் கர்த்தர் நம்ம ஆத்துமாவிலே பலன் கொடுத்து நம்மை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார். அப்படிப்பட்ட தைரியத்தை கர்த்தர் நம்மை கொடுத்து பலப்படுத்தி தொடர்ந்து நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.